காரைக்கால் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர்களுக்கு ஏற்படும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை எடுத்து கூறுவதற்காக இந்த காணொலி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்திபன். காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ந்து பணியில் அமர்த்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்கள் திரு குலோத்துங்கன் அவர்கள் ஐஏஎஸ் அவர்கள், மறுபடியும் திரு மணிகண்டன் ஐஏஎஸ் அவர்கள், இவர்கள் 2 பேரும் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டுக்கு ஒரு முறை மாற்றப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விஷயம் வந்து மக்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்துகிறது. அதற்காக தான் இந்த காணொலி. வீடியோ முழுசா பாருங்க. தொடர்ந்து மக்கள் மனதில் மட்டும் வைத்து புழங்கி கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள், அதை வெளியில் சொல்ல முடியாம இருக்கிற காரணத்தினால அரசு செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுவதற்காக குலோத்துங்கன் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் 2024ஆம் ஆண்டு கார்னிவல் நிகழ்ச்சியின் போது நிகழ்ச்சி முடிந்து உடனடியாக பாண்டிச்சேரிக்கு மாற்றப்பட்டார் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். அது எதர்ச்சியாக நடந்தது என்றாலும் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு நடந்த கார்னிவலின் போது முன்கூட்டியே கார்னிவல் நடப்பதற்கு முன்னாடியே மாவட்ட ஆட்சியர் திரு மணிகண்டன் ஐஏஎஸ் அவர்கள் வேற இடத்திற்கு அனுப்பப்பட்டார். என்ன காரணத்திற்கு அனுப்பப்பட்டார் என்ற தகவல் வெளியே வரவே இல்லை. அவர் வந்து மேற்கட்ட பயிற்சிக்காக வெளி மாநிலங்களுக்கு சென்றுள்ளதாக ஒரு தகவல் நிலவி கொண்டிருந்தது. பர்சனல் சில விஷயங்கள், அவரோட சொந்த விஷயங்களாக கோர்க்கப்பட்டு அவர் மேல ஒரு தவறான கருத்து வைக்கப்பட்டது. அதாவது புதுச்சேரி முதல்வர் அவர்களுக்கும் மணிகண்டன் ஐஏஎஸ் அவர்களுக்கும் மன ரீதியான ஏதோ ஒரு வருத்தங்கள் இருந்ததாகவும், அதனால மணிகண்டன் ஐஏஎஸ் அவர்கள் நீண்ட விடுமுறையில் சென்று விட்டதாகவும் ஒரு கருத்து மக்களிடத்தில் நிலவி கொண்டது. அது உண்மையா பொய்யா, எந்த அளவுக்கு உண்மை என்பதை நம்ம ஆய்வு செய்ய விரும்பவில்லை. இருந்தாலும் ஆனால் 2 மாதங்களுக்கு முன்பதாகவே வந்த தகவல் என்னன்னா, மணிகண்டன் ஐஏஎஸ் அவர்கள் காரைக்கால் மாவட்டத்திலிருந்து மாற்றப்பட போகிறார் என்ற தகவல் வந்தது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் நேரடியாக காரைக்கால் மாவட்டத்திலிருந்து ஒரு மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் நேரடியாக செய்யாமல் முதலில் அவரை மாவட்ட ஆட்சியரை காரைக்கால் மாவட்டத்திலிருந்து வெளியே அனுப்பி அவர் பயிற்சிக்கு சென்றுள்ளார், அவர் நீண்ட நீண்ட விடுமுறையில் சென்றுள்ளார் என்ற ஒரு தவறான பதிவுகளை மக்களிடத்திலே பதிவு செய்து பிறகு அவருக்கு இடமாற்றம் செய்யும் காரணம் என்னவென்ற ஒரு கேள்விதான் இப்போ பெரிய விஷயமா இருக்குது. இது நம்மளுடைய சொந்த கருத்து கிடையாது. காரைக்கால் மாவட்டத்தில் நிலவி கொண்டிருந்த கருத்துக்களை நம்ம உள்வாங்கி தான் இந்த பதிவு பண்றோம். சோ அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இதுல ஏதோ உள்கருத்து இருப்பதாக நமக்கு தோன்றுகிறது. காரணம் என்னன்னா, 2 மாவட்ட ஆட்சியர்களுமே ஒவ்வொரு கார்னிவல் அப்போ மாற்றப்படுகிறார்கள். ஒரு மாவட்ட ஆட்சியர் காரைக்கால் மாவட்டத்தில் பொதுவாக ஒரு மாவட்ட ஆட்சியர் பணியிலிருந்து இன்னொரு இடத்துக்கு பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் அவர் தொடர்ந்து அந்த மாவட்டத்தில் எத்தனை ஆண்டு காலங்கள் பணியமர்த்த வேண்டும், பணியில் இருக்க வேண்டும். ஒரு மாவட்ட ஆட்சியரை இங்கிருந்து நம்ம வேற இடத்துக்கு மாற்றோம்னு சொன்னாக்கா கணிசமான காரணங்கள் மூன்றாக இருக்க வேண்டும். அவர் அதிக ஆண்டுகள் ஒரே மாவட்டத்தில் பணியில் இருக்க வேண்டும், இருந்தால் சரி வேறு இடத்துக்கு மாற்றப்படலாம் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அப்படி இல்லை என்றால் அவர் மீது ஏதாவது குற்றச்சாட்டுகள், தவறான குற்றச்சாட்டுகள் அவர் மேல இருந்து அது நிரூபிக்கப்பட்டால் வேற இடத்துக்கு மாற்றப்படலாம். இது மாதிரி கணிசமான காரணங்கள் இருக்க வேண்டும். எந்த ஒரு காரணமே இல்லாம மக்களிடத்துல இறங்கி நல்லா ஃபீல்டு ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு மாவட்ட ஆட்சியர், மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டா இருந்த ஒரு மாவட்ட ஆட்சியர், ஏழை எளிய மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சியர், மாதந்தோறும் குறைதீர்ப்பு முகாம் நடத்துகின்ற ஒரு மாவட்ட ஆட்சியர், எந்த பிரச்சனை எங்கு கேள்விப்பட்டாலும் உடனடியாக சென்று மக்களிடத்திலே போய் மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாவட்ட ஆட்சியர். அப்படி இருக்கும்போது அந்த மாவட்ட ஆட்சியரை குறிப்பிட்டு பாண்டிச்சேரிக்கு மாற்ற வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்ற ஒரு கேள்விதான் இப்போதைக்கு. இது எல்லா மக்களிடத்திலுமே இருக்கு. நம்ம விசாரிச்ச வரைக்கும் காரைக்கால் மாவட்டம் முழுவதும் இருக்கிறது. ஆனால் அப்படி மாற்றப்பட்டால் ஏதேனும் எதிர்ப்பு வரும் என்பதை அறிந்த அரசு முன்கூட்டியே அவர் விடுமுறையில் சென்றதாகவும் அவர் வந்து பயிற்சிக்கு சென்றதாகவும் கூறி அவரை காரைக்கால் மாவட்டத்திலிருந்து வெளியே எடுத்துட்டு ஒரு புது மாவட்ட ஆட்சியர் போட்டிருக்காங்க. வந்திருக்கிற புது மாவட்ட ஆட்சியர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்களையும் நாங்கள் வருக வருக வரவேற்கிறோம். ஆனால் இதில் இருக்கிற காரணம் என்னவாக இருக்குன்னு சொல்லிட்டு மக்களிடத்துல நம்ம அலசும் போது கூறப்படுகிற சில விஷயங்கள், மாவட்ட ஆட்சியர் மக்களை நேரடியாக சந்திக்க கூடாது, இந்த ஒரு மறைமுகமான விஷயம், சின்ன விஷயம்தான். நம்ம வந்து மாவட்ட ஆட்சியரை மாற்றுவதற்கான காரணங்கள் என்னவாக இருக்கும்? மாவட்ட ஆட்சியர் மக்களை நேரடியாக சந்திக்க கூடாது, இதுதான் முதல் விஷயம். இதனால பல அதிகாரிகளுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் நெருக்கடி ஏற்படுகிறது என்பதை கருத்தில் கொண்டுதான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்பது ஒரு கணிசமான உண்மை. ஸோ மாவட்ட ஆட்சியர்களுடைய இடமாற்றத்திற்கு வருத்தம் தெரிவித்த காரைக்கால் மக்கள் சார்பாக நாங்களும் வருத்தம் தெரிவிக்கிறோம். எனவே முதல்வர் அவர்கள் இந்த மணிகண்டன் IAS அவர்கள் இடமாற்றம் செய்தது முறையான நடவடிக்கையாக இருந்தால் நாங்கள் உண்மையிலேயே அதை வரவேற்கிறோம். அப்படி இல்லை என்றால் மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் செய்ததற்கு முதல்வர் அவர்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா காரைக்கால் மாவட்டத்தில் நிறைய நெருக்கடிகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த கோரிக்கையை நம்ம நேரடியாக கொண்டு போய் அவர்கிட்ட சொன்னாக்கா நமக்கு லாங்குவேஜ் பிரச்சனை இல்லை, மொழி பிரச்சனை இல்லாம இருந்தால் நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து இருக்கிற மாவட்ட ஆட்சியர்களுக்கும் மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இடைவெளி விழும் நான் எதிர்பார்க்கிற தோன்றுகிறது. எனவே இடமாற்றம் செய்த இந்த சம்பவத்தை முதல்வர் அவர்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறோம். காரைக்கால் மாவட்டம் மீது அரசு எந்த விதமான கவனமும் செலுத்தாமல் வேலை வாய்ப்புல பின்தங்கி இருக்கிற காரைக்கால் மாவட்டம் பெரிய பண முதலாளிகள் வந்து தன்னுடைய பணத்தை முதலீடாக போட்டு இதிலிருந்து பணத்தை எடுத்து செல்லக்கூடிய ஒரு திடலாக தெரிகிறது காரைக்கால் மாவட்டம். இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்களுக்கு 8000 ரூபாய்க்கு மேல சம்பளம் கிடைப்பது ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருக்குது. பேசிக் சேலரி 8000 ரூபாய் தான் சொல்றாங்க. வேலை வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்குது, பெரிய பெரிய கடைகள் இருக்குது, நிறைய வியாபார நிறுவனங்கள் இருக்குது. ஆனா எல்லாருமே வியாபாரத்தை வெளியில இருந்து கொண்டு வரும்போதே வேலை ஆட்களையும் வெளியில இருந்து கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அப்படி பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. இவங்க இங்க இருந்து வெளியே போய் தேடுற மாதிரி இருக்குது. இதுதான் பேசிக்கா உள்ளது. அடுத்தது கல்வி. இதெல்லாம் கருத்தில் கொண்டு முதல்வர் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் காரைக்காலோட சேர்த்து சப்போர்ட் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். புதுச்சேரி ஒரு கண்ணாகவும் காரைக்கால் மாவட்டத்தை ஒரு கண்ணாகவும் பார்க்க வேண்டாம் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். என்று மக்களுக்காக நான் போராளி பா. பார்த்திபன்.